விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். ஈரான் ஆன்மீக தலைவர் அயத்துல்லா அலி கமேனி அவர்களுடைய ஆலோசகர் அலி ரஜானி அவர்கள் விடுத்திருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விடயத்தை தான் இந்த காணொலியில் உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு விழைகிறோம். ஏதேனும் ஒரு சந்தர்ப்பத்திலே ஈரானை அமெரிக்கா தாக்கினால் ஈரான் மாற்று திட்டமாக உடனடியாக தாக்குவதற்கு தயாராக இருக்கிறது என்று பல காணொலிகளில் நாங்கள் உங்களுக்கு குறிப்பிட்டிருந்தோம். அதற்காக ஏற்கனவே நிலத்தின் கீழ் இருக்கக்கூடிய ஆயுத கிடங்குகளில் ஆயுதங்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கின்றன என்றும் அதற்கான பிரத்யேக துருப்புகள் தயார்படுத்தப்பட்டு வைக்கப்பட்டிருக்கின்றன என்றும் நாங்கள் குறிப்பிட்டிருந்தோம். அதே நேரத்தில் ஏற்கனவே ஆயத்துல்லா அலி கமேனி அவர்கள் அணு ஆயுத தயாரிப்பு செய்யக்கூடாது என்று ஒரு உத்தரவு பிறப்பித்திருந்தார் ஏற்கனவே பல கட்டங்களுக்கு காலங்களுக்கு முன்பதாக. ஆனால் அந்த தீர்ப்பை மாற்றி இப்போது உடனடியாக எங்களுக்கு அணு ஆயுதங்களை செய்வதற்கான அனுமதி வேண்டும் என்று ஏற்கனவே ஈரானினுடைய பாராளுமன்றத்தைச் சேர்ந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அங்கே கேள்வி எழுப்பியிருந்தார். ஆனால் இப்போது அவரினுடைய ஆலோசகர் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்து சற்றே வித்தியாசமாக யோசிக்க தோன்றுகிறது. அதற்கான காரணம், அவர் தெரிவித்திருக்கிறார், இஸ்ரேலோ அமெரிக்காவோ எங்களை இந்த அணு ஆயுத விடயத்திலே தாக்குவதற்கு அவர்கள் எத்தனிப்பார்களாக இருந்தால் அது நாங்கள் எதை வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்திருக்கின்றோமோ அதனை செயற்படுத்துவதற்கு எங்களை தூண்டுவதாக அமைந்துவிடும். அதாவது அணு ஆயுதம் தயாரிப்பதிலிருந்து நாங்கள் விலகி இருக்கிறோம், ஆனால் நீங்கள் செய்கின்ற வேலைகள் எங்களை அணு ஆயுதத்தை தயாரிப்பதற்குத்தான் தூண்ட வைக்கின்றன. அப்படி செய்து விடாதீர்கள், அப்படி செய்தால் மிகப்பெரிய விளைவு எதிர்கொள்ள வேண்டி வரும் என்ற ஒரு கருத்தை அவர் தெரிவித்திருக்கிறார். அதை தாண்டி ஈரானினுடைய புரட்சிகர விடுதலை படையினுடைய மிக முக்கியமான தளபதி ஒருவர் தெரிவித்திருக்கிறார். அதாவது அரசாங்கம் என்ன சொல்கிறதோ அதை செய்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். அதாவது புரட்சிகர விடுதலை படையினுடைய இராணுவ தளபதி அவர் தெரிவித்த அந்த கருத்து தான், நான் அமெரிக்க ஜனாதிபதியினுடைய கூற்றுக்கள் தொடர்பில் இங்கே விமர்சிக்க வரவில்லை. அவர் என்ன கூறினார் என்பது தொடர்பில் நான் அவதானமாக பார்த்து கொண்டிருக்கிறேன். அரசாங்கம் என்ன சொல்கிறதோ அதனை அடுத்த நிமிடம் யோசிக்காமல் செய்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். எனவே எங்கள் நாட்டின் எல்லையில் அவர்கள் ஏதேனும் ஒரு சந்தர்ப்பத்தில் கை வைப்பார்களாக இருந்தால் அதற்கு தக்க பதிலடி வழங்குவதற்கான தலைமைத்துவத்தை நான் வழங்குவதற்கு தயாராக இருக்கிறேன் என அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த நேரத்தில் தான் அணு ஆயுத பிரயோகம், அதாவது அணு ஆயுத பரீட்சிப்பு நடைபெறவில்லை, அணு பரீட்சிப்பு தான் நடந்திருக்கிறது இதுவரை ஈரானிலே. ஆனால் அணு ஆயுத பரீட்சிப்பு விரைவில் நடாத்த வேண்டுமா இல்லையா என்பதை தீர்மானிக்கின்ற அதிகாரத்தை ஆயத்துல்லா அலி கமேனி தன் வசம் வைத்திருக்கிறார். அதற்கான அனுமதியை கொடுப்பதா இல்லையா என்பதை அமெரிக்காவினுடைய முன்னகர்வுகள் தான் தீர்மானிக்கும் என்பதை எங்களால் இதிலிருந்து புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அமெரிக்கா ஏதேனும் ஒரு சந்தர்ப்பத்தில் தேவையற்ற ஒரு விடயத்தை துணிந்து செயற்படுவதற்கு முயற்சித்தால் ஈரான் கண்டிப்பாக, ஏனென்றால் ஈரான் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தது, நாங்கள் எங்களை அண்மித்து 10 முகாம்களில் 51,000க்கும் அண்மித்த அமெரிக்க இராணுவ துருப்பினர் இருக்கிறார்கள், அவர்கள் தொடர்பில் நாங்கள் தினந்தோறும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம், அவதானத்தை வைத்துக் கொண்டுதான் இருக்கிறோம், அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதனை பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். தேவை ஏற்பட்டால் மெக்சிகன் வளைகுடாவை நோக்கி அவர்களை துரத்துவதற்கு கூட எங்களுக்கு தயங்குவதற்கு எதுவுமே இல்லை என்ற ஒரு கருத்தை கூட அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். ஆகவே இந்த ஒரு சூழலில்தான் இந்த ஒரு அறிவிப்பும் வெளிவந்திருக்கிறது. அதனையும் இங்கே நாங்கள் உங்களுக்கு குறிப்பிடுவதற்கு தயாராக இருக்கிறோம். காரணம், இவை அனைத்துமே ஒன்றோடு ஒன்று பிணைந்த விடயங்கள் தான் என்பதனால். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.